நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஒரு 3 பேருக்கு வந்து தப்பு செஞ்சுட்டாங்கன்னு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. அன்னைக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்ற நாள். தூக்கு தண்டனைக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. 3 பேர் யார் யாருன்னா, ஒருத்தர் மதகுரு, இன்னொருத்தர் வந்து வக்கீல், மூணாவது வந்து இயற்பியல் ஃபிசிக்ஸ் படித்தவர். 3 பேருக்கும் தூக்கு தண்டனை உறுதியாயிடுச்சு. அன்னைக்கு தண்டனை வந்து அவங்க நிறைவேற்றி ஆகணும். அதனால எல்லாம் தூக்கு மேடைக்கு வந்துட்டாங்க. அப்போ தூக்கு போட போகும்போது கடைசியாக அவங்க தூக்கு போடுற அதிகாரி வந்து கேட்குறாங்க மதகுருக்கிட்ட, ஐயா உங்களோட கடைசி ஆசை ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை, ஆண்டவன் என்னை காப்பாற்றுவார், ஆண்டவன் என்னை காப்பாற்றுவார், ஆண்டவன் என்னை காப்பாற்றுவாருன்னு சொல்கிறாரு. சரின்னு சொன்னோடனே தூக்கு போட்டு கயிறு இருக்குன்னா கழுத்துக்கு கயிறு வந்துருச்சு. ஆனால் கயிறு இருக்கவே இல்லை. ஆடாடா, அப்படி இருக்கலைன்னா விட்டுருவாங்க. அப்போ வந்து சரி, தூக்கு தண்டனை வந்து கடவுள் வந்து இவரை காப்பாற்றிட்டாரு, சரி நீங்கள் போங்கன்னு விட்டுட்டாங்க. ரெண்டாவது வந்து நீதிபதி இந்த வக்கீல் வந்தார். வக்கீல் வந்தோடனே அவர் என்ன பண்ணார், அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நீதி வெல்லட்டும், நீதி வெல்லட்டும், நீதி வெல்லட்டும்னு சொல்கிறாரு. உடனே நீதி வெல்லட்டும் அப்படின்னு சொன்னோடனே இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அதே மாதிரி கயிறு போடுறாங்க. கழுத்தில் வந்து கயிறு உழுவுது. ஆனால் அவங்க இழுத்தா இருக்கல, கழுத்தை இருக்கல. அப்படி பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், கூடியிருக்கவங்களுக்குலாம் ஒரே ஆச்சரியம், என்னடா இவருக்கும் இது மாதிரி நடக்குது. சரி இவரை வந்து நீதி காப்பாத்திருச்சு, சரி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இவர் அனுப்பிச்சாச்சு. மூணாவது ஃபிசிக்ஸ் படித்த இயற்பியல் அந்த சயின்டிஸ்ட் வர்றாரு. வந்தோடனே அவருக்கு தூக்கு போடும் போகும்போது நீங்கள் ஏதாவது கடைசியில் சொல்ல விரும்புகிறீங்களான்னா, எனக்கு கடவுள் நம்பிக்கையும் கிடையாது, நீதி மேலேயும் நம்பிக்கை கிடையாது. ஆனால் அந்த தூக்கு போடுற இடத்துல அங்கே ஒரு கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கயிற்றுல ஒரு முடிச்சிருக்குது, அதனால தான் அது கழுத்தை இருக்கலன்னு சொன்னோன்னே பாருங்கள், கரெக்டாக அந்த முடிச்சை சரி பண்ணி இவரை தூக்கில் போட்டாங்க. ஃபிசிக்ஸ் படித்தவர் தூக்கில் மாட்டி செத்து போயிட்டார். இதுலேருந்து நம்ம என்ன தெரியுமா தெரிஞ்சுக்கிறோம், வாயை சில சமயத்தில் நம்ம மூடி இருக்கிறது தான் நல்லது. நான் கரெக்டாக நல்லது சொல்கிறேன், நான் நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு போய் உண்மையை பேசுகிறேன்னு சொல்லி மாட்டிக்கிட்டு கடைசியில் நம்ம உயிருக்கே உழ வச்சுக்க கூடாது. அதனால வாழ்க்கையில் நம்ம வாயை கொஞ்சம் அடக்கி வச்சு இந்த நாளை நல்ல நாளாக கழிக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.